Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக திகழக்கூடிய தெய்வங்களுள் ஒருவராக திகழ்பவள்தான் வராகி அம்மன். வராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு எதிரிகள் தொல்லை என்பது இருக்கவே இருக்காது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வராகி அம்மனை பஞ்சமி திதியில் வழிபாடு செய்வது என்பது அதீத பலனை தரும். பலரும் தங்களுடைய இல்லத்தில் வராகி அம்மனின் சிலையையோ படத்தையோ வைத்து வழிபாடு செய்பவர்கள். இன்னும் சிலரோ அருகில் இருக்கக்கூடிய வராகி அம்மனின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வார்கள். எப்படி வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் இந்த முறையில் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை கூறினால் போதும். புதன்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்று நிமிடம் வரை பஞ்சமி திதி என்பது இருக்கிறது. அதனால் புதன்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் அல்லது மாலை ஐந்து மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது என்று நினைப்பவர்கள் வராகி அம்மனுக்கு விரலி மஞ்சள் மாலையை அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். பணவசியம் ஏற்பட வேண்டும், பணத்தடை நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கிராம்பு அல்லது ஏலக்காய் மாலையை வராகி அம்மனுக்கு அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். தெய்வங்களில் ஒருவராக திகழக்கூடிய வராகி அம்மனை பஞ்சமி திதி அன்று இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு வராகி அம்மனின் அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதோடு நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம்.